திருவாரூரில் சங்கீத மும்மூர்த்திகளான தியாகராஜர், சியாமா சாஸ்திரிகள், முத்துசுவாமி தீட்சிதர் ஆகியோரின் ஜெயந்தி விழாவில் இன்று பஞ்சரத்தின கீர்த்தனை நடைபெற்றது. சங்கீத மும்மூர்த்திகளான முத்துசுவாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள், தியாகராஜர் ஆகியோரின் ஜெயந்தி விழா கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. முத்துசாமி தீட்சிதர் அவதரித்த இல்லத்தில் இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இசை அரங்கத்தில் பிரபல கர்நாடக இசை பாடகர்கள் பங்கேற்கும் இசை கச்சேரிகள் நடைபெற்றது. இன்று மும்மூர்த்தி விழாவின் முக்கிய நிகழ்வான பஞ்சரத்தின கீர்த்தனை நடைபெற்று வருகிறது. இப்பஞ்சரத்தின கீர்த்தனை நிகழ்ச்சியில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த இசை கலைஞர்கள் கலந்து கொண்டு சங்கீத மும்மூர்த்திகளுக்கு இசை அஞ்சலி செலுத்தினர். இசை நிகழ்ச்சியில் மிருதங்கம், நாதஸ்வரம், தவில், புல்லாங்குழல், வயலின் உள்ளிட்ட இசைக்கருவிகள் மூலம் வாசிக்கப்பட்டு மும்மூர்த்திகளுக்கு இசை அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் தியாகராஜருக்கு தீப தியாகராஜருக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மிருதங்க வித்வான் திருவாரூர் வைத்தியநாதன், அனுராதா கிருஷ்ணமூர்த்தி, சீர்காழி சிவ சிதம்பரம், ஸ்ரீரஞ்சனி, கௌசிக், லாவண்யா, சுந்தர்ராமன், சேலம் காயத்ரி உள்ளிட்ட ஏராளமான இசை கலைஞர்கள் கலந்து கொண்டு இசை அஞ்சலி செலுத்தினர்.